அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்சமயம் ஆன்மீகத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீக ரீதியாக நம்ம நிறைய விஷயங்கள் வந்து மேற்கொண்டு வந்துட்ருக்கோம். விரதங்கள், வழிபாடுகள், பரிகாரங்கள், பூஜைகள் அப்படின்னு ஆன்மீக ரீதியாக நம்ம நிறைய விஷயங்களை வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம செய்துட்டு தான் இருக்கோம். அது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பலவிதமான இன்னல்களை போக்கி இன்பங்களை வழங்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இறை வழிபாடு அப்படிங்கிறதும் வந்து ஒவ்வொரு ராசியினருக்கும் முக்கியத்துவம் வாய்ந்தது. மனுஷங்களாக பிறந்த எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இறை வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நம்மளுடைய முன்னோர்கள் காலத்தில் இருந்து தற்போது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இறை வழிபாடை மேற்கொள்ளாதவர்கள் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமை தோறும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மனிதனும் தன் தனக்கு தங்களுடைய குடும்பத்திற்கு இருக்கக்கூடிய குலதெய்வமாகட்டும், இஷ்ட தெய்வமாகட்டும், இல்லை ஏதேனும் ஒரு அம்மன், முருகன், சிவபெருமான் இப்படி ஏதாவது ஒரு இறைவனை நாம் வழிபாடு பண்ணிட்டு தாங்க இருக்கிறோம். அந்த வகையில் இப்போ நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில தெய்வங்களை நாம் வணங்குறதன் மூலமாக நமக்கு அதீத நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த தெய்வத்தை நாம் அதிகப்படியாக நன் வழிபடுறோம், இல்லை அந்த தெய்வங்களுக்காக நாம் விரதங்கள் இருக்கிறோம், பரிகாரங்கள் செய்கிறோம் அப்படின்னும் போது நமக்கு அதீத நன்மைகள், நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்பங் இன்பங்கள் பெருகி துன்பங்கள் விலக செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நிறைய விஷயங்கள்ல வந்து நன்மை தீமை அப்படின்னு இருக்கும். கஷ்டங்களும் நஷ்டங்களும் இன்பங்களும் துன்பங்களும் இருக்கத்தான் செய்யும். நாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் போக்கிக் கொள்ள நிறைய பரிகாரங்கள் மேற்கொள்ளலாம். இறை தலங்களை நாடி போவோம். இந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணுறது நிறைய விஷயங்களை நாம் செய்துட்டு தான் இருக்கோம். ஆனால் அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா நாம் குறிப்பிட்ட ஒரு தெய்வத்தை மட்டும் நாம் வணங்கும் போது அந்த தெய்வத்திற்கு நாம் இருக்கக்கூடிய விரதங்கள் ஆகட்டும், பரிகாரங்கள் ஆகட்டும், அது நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதே தான் நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நாம் வந்து நம்மளுடைய ராசிக்கு உகந்த தெய்வத்தை வணங்கும் போது அது நமக்கு கூடுதலான நன்மையை வந்து தரும். நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து இருக்கக்கூடிய கஷ்டத்தை போக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய விஷயம் நிறைய மனிதர்கள் வந்து நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கிக்கொள்ள நிறைய கோவில் குளங்கள் செல்வோம், நிறைய பரிகாரம் பண்ணுவோம். அப்போல்லாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து மறைவதற்கான சாத்தியக்கூறு வந்து மிக மிக கம்மியாக இருக்கும். ஏன்னா அந்தந்த ராசிக்காரர்களுக்கு உரிய தெய்வங்களை வணங்கும் போது அது உடனுக்குடனான பலன்களை வந்து கொடுக்க வல்லது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா தற்போது வந்து முருகப்பெருமான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, முருகப்பெருமான் அப்படிங்கிறது தமிழ் கடவுள் சொல்லலாம், அது மட்டும் இல்லாமல் அழகில் சிறந்தவர் சொல்லலாம். இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் முருகப்பெருமான். ஏன்னா ஒவ்வொரு நாளும் முருகப்பெருமானுக்குரிய பக்தர்கள் வந்து அதிகரித்து கொண்டே போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதிலும் முருகப்பெருமான் பல்வேறு ரூபங்களில் பக்தர்களுக்கு வந்து அருள் பாலிக்கிறாரு. ஒவ்வொரு ரூபத்திலையும் அவரை நம்ம வணங்கும் போது நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பாலமுருகனை நாம் வழிபடும் போது நம்மளுடைய வீட்டில் மழலை செல்வம் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர் முருகனை வழிபடும் போது இன்னல்கள் விலகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு ரூபத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நாம் வழிபடும் போது அதற்கு ஏற்றவாறு நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா நன்மைகள் வந்து அதிகபட்சமாகவே ஏற்படுவதுண்டுங்க. அந்த வகையில் எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்த முருகர் பெருமானை வழிபட்டா நன்மை ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்ய வேண்டும். தங்களுடைய பூஜை அறையில திருச்செந்தூர் முருகப்பெருமானின் திருவுருவ படத்தை வைத்து தினமும் வழிபாடு பண்ணுங்க. ஒரு முறை திருச்செந்தூருக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர தங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். பூஜை அறையில திருப்பரங்குன்றத்து முருகப்பெருமானை வைத்து வழிபாடு செய்தா உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஒரு முறை குடும்பத்தோடு திருப்பரங்குன்றத்து முருகப்பெருமானை சென்று தரிசனம் செய்து வரீங்க அப்படின்னா தங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான பூஜை அறையில வைத்து தினமும் வழிபாடு செய்து வர வேண்டுங்க. ஒரு முறை குடும்பத்துடன் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான தரிசனம் செய்துவிட்டு வந்தா தங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு முருகப்பெருமானினுடைய பரிபூரணமான அருள் தங்களுடைய வாழ்க்கையில என்றென்றும் நிலைத்திருக்கும். அடுத்து கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு திருத்தணி முருகப்பெருமான் அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுப்பாரு. தங்களுடைய வீட்டு பூஜை அறையில திருத்தணி முருகப்பெருமானின் புகைப்படத்தை வைத்து தினமும் அவருடைய நாமத்தை சொல்லி வழிபாடு செய்து வர குடும்பத்திற்கு நன்மை நடைபெறுங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில திருத்தணி முருகப்பெருமான் அதீத நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் தருவதோடு தங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்களையும் துயரங்களையும் போக்கி இன்பங்களையும் வளமையையும் அவர் தருவார். அடுத்த ராசி சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பழனி முருகப்பெருமானை வழிபடுவது மிகச் சிறப்புக்குரியது. பழனி முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமா அதிர்ஷ்டம் பழனி முருகன் தங்களுக்கு கொட்டி கொடுப்பார். தங்களுடைய வீட்டு பூஜை அறையில பழனி முருகப்பெருமானை வைத்து வழிபாடு செய்து வருங்க.
அனைத்து வித கஷ்டங்களும் தீரும், இன்பங்கள் உங்களுக்கு அதிகரிக்க செய்யும், மக மகிழ்ச்சி வந்த குடும்பத்தில் என்றென்றும் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த ராசி கன்னி. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான வழிபாடு செய்து வர வேண்டுங்க. குடும்பத்தோடு ஒரு முறை பழமுதிர்ச்சோலை முருகனை தரிசனம் செய்து விட்டு வந்தீங்க அப்படின்னா தங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தங்களுடைய வாழ்க்கையில முழுமையான அதிர்ஷ்டத்தையும் தங்களுக்கு பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் வாரி வழங்குவாரு அப்படின்னு தான் சொல்லலாம். அடுத்த ராசி துலாம். துலாம் ராசிக்காரர்கள் திருப்பரங்குன்றத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து வருவது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதுங்க. அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில திருப்பரங்குன்றத்து முருகனின் திருவுருவ படத்தை வைத்து தினமும் வழிபாடு செய்து வர தங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கப்பெறுவதோடு தங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் மறைந்து இன்பங்கள் அதிகரிக்க செய்து அதிர்ஷ்டம் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்த ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான் அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய தெய்வமாக கருதுகிறாரு. தினமும் காலையில எழுந்து முருகா முருகா என்ற நாமத்தை சொல்லி திருச்செந்தூர் முருகனை மனதில் நிறுத்த தங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே விலகி இன்பங்கள் பொங்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு முருகப்பெருமான் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல வந்து நன்மையை ஏற்படுத்துவார். அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசு ராசிக்காரர்கள் ஒரு முறை சுவாமி மலைக்கு சென்று வாருங்க, உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துடும். அங்கிருந்து வரும்போது சின்ன முருகரினுடைய திருவுருவ படத்தை வாங்கி வந்து பூஜை அறையில வைத்து தினம்தோறும் வழிபாடு செய்து வர அதிர்ஷ்டம் உங்களுக்கு பெருகெடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சுவாமி மலை முருகப்பெருமான் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல வந்து நன்மையை ஏற்படுத்துவாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு பழனி முருகப்பெருமான் அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுக்க போகிறாரு. ஒரு முறை குடும்பத்தோடு பழனிக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்து வாருங்க. அங்கிருந்து சின்னதாக பழனி முருகரின் திருவுருவ படத்தை வாங்கி வந்து தங்களுடைய வீட்டு பூஜை அறையில வைத்தால் தங்களுக்கு நன்மை அதிகப்படியாக நடைபெற வாய்ப்புகள் இருக்கிறது. தங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து இன்பங்கள் பெருகுங்க. அடுத்த ராசி கும்பம். கும்பராசிக்காரர்கள் மருதமலை முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்து வருவது மிக மிக சிறப்புக்குரியது. பூஜை அறையில இவரின் திருவுருவ படத்தை வைத்து தினம் தினம் வழிபாடு செய்து வர தங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்குங்க. அதே போல இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து வித நன்மைகளும் ஏற்பட்டு இன்பங்கள் பெருகி துன்பங்கள் அடியோடு மறைந்துவிடும். அதே மாதிரி அடுத்த ராசி மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு சுவாமிமலை முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. சுவாமி மலையில இருந்து வரும்போது ஒரு சின்ன முருகப்பெருமானின் திருவுருவ படத்தை வாங்கி வந்து தங்களுடைய வீட்டின் பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்து வர அனைத்து வித கஷ்டங்களும் தீரும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம தங்களுடைய வாழ்க்கையில இது மிகப்பெரிய மாற்றத்தையும் அனுகூலங்களையும் முருகப்பெருமான் வழங்குவாரு அப்படின்னும் சொல்லலாம்.